அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். AJS அப்பா ஜோதிட சூத்திரம், AJS ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க 64 விதிகள். இந்த திருமண பொருத்தத்துக்கு இருக்கக்கூடிய 64 விதிகளும் ஒவ்வொரு விதியும் எவராலும் எந்த விதியையும் எவரும் மறுக்கவே முடியாது, வெறுக்கவும் முடியாது, உதாசீனப்படுத்தவும் முடியாது, புறந்தள்ளவும் முடியாது, ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்று கூறவும் முடியாது. அப்படிப்பட்ட இயற்கை உண்மை நிலையில் இயங்கக்கூடிய விதிகள் இந்த 64 விதிகள். ஜோதிட மூல நூல் ஆசிரியர்களால் வகுத்து தொகுத்து கொடுக்கப்பட்டுள்ள மூல விதிகளில் இருந்து இது கொடுக்கப்படுகிறது. இது மூல நூல் ஆசிரியருடைய திருவடியை சரணடைந்து அவர்கள் மூலமாக இது வெளிச்சத்திற்கு வரக்கூடிய விதிகளாக இருக்கிறது. பரம ரகசிய ஜோதிட விதிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். மறைந்திருக்கிறது, மறைக்கப்பட்டிருக்கிறது, மறந்து போய் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய விதிகளில் இருக்கிறது. எனவே அப்பா ஜோதிட சூத்திரம் ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்களை கொண்டது அப்படின்னு சொல்றோம். அது என்ன சீர்திருத்தம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு பலனை சொல்லும் பொழுது அதற்கு மூன்று நிலைகளை தொடர்பு படுத்தி ஒரு பலனை சொல்லணும்னு சொல்றது. மூலநூல் ஆசிரியர்கள் அப்படிதான் நமக்கு சொல்றாங்க. பாவக்காரகம், ராசிக்காரகம், கிரகக்காரத்தை இணைத்து ஒரு பலனை சொல் என்று சொல்கிறார். தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதனை இணைத்து ஒரு பலனை சொல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு அடுத்ததாக காரியம், காரணம், சூட்சமம். ஒரு காரியம் நடக்க வேண்டுமானால் அதற்கான காரணத்தை பார். அந்த காரணத்தை எவன் உருவாக்குகிறானோ அவனுடைய மூலத்தை பார், அவன் சூட்சமத்தை தருவான். ஒருவன் காரியம் நடக்க செய்ய வேண்டுமானால் அந்த காரியம் நடக்க செய்வதற்கு ஒரு காரணகர்த்தா அந்த ஜாதகத்தில் இருப்பான். அந்த காரணகர்த்தாவிற்கு மூலமாக ஒரு சூட்சுமகர்த்தா ஒருவர் இருப்பார். ஒரு காரியம் தடைபடுகிறது, நடக்கலை அப்படின்னா அதற்கு காரணமாக ஒரு கிரகம் அங்கே இருக்கும். அந்த காரணமாக இருக்கக்கூடிய கிரகத்திற்கு சூட்சுமமாக அங்கே இன்னொரு கிரகம் இருக்கும். ஆக காரியம், காரணம், சூட்சமம், சூட்சுமம், காரணம், காரியம் ஆகிய மூன்று நிலைகள், பாவக்காரகம், ராசிக்காரகம், கிரகக்காரகம் ஆகிய மூன்று நிலைகள், தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன் ஆகிய மூன்று நிலைகள், அதுபோக ஆத்மா, ஜீவா, சரீரா எனக்கூடிய மூன்று நிலைகள். இவைகளெல்லாம் மூன்று மூன்று நிலைகளில் ஒன்றோடு ஒன்று இணைந்து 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 செயல்படக்கூடிய ஒன்று. பாவக்காரகம் வேலை செய்யுதுன்னு சொன்னால் ஒரு பாவம் என்பது ஒரு ராசி அல்லவா? எது ஒரு பாவமாக இருந்தாலும் அது ஒரு ராசியாக இருக்கும் அல்லவா? அப்பொழுது அந்த ராசி என்பது எதை குறிக்கிறது? எந்த கேள்வி? திருமணமாக இருந்தால் ஏழாம் பாவம் என்று சொன்னால் மனைவியை குறிக்கிறது. அந்த ராசியானது என்ன ராசி? ஆண் ராசியா, பெண் ராசியா, அலி ராசியா என்ற நிலை திருமணத்திற்காக பார்க்கக்கூடிய நிலை. ஒரு உத்தியோகத்திற்காக அல்லது வெளிநாட்டிற்காக பார்க்கக்கூடிய நிலையாக இருந்தால் சரமா, திறமா, உபயமா என்ற நிலையில் அங்கே பார்க்க வேண்டியது இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக செவ்வாய் தோஷம், நாகதோஷம் போன்ற விதிகளை பார்க்கும் பொழுது அது நெருப்பு ராசியா, நிலராசியா, காற்று ராசியா என்ற நிலை அங்கே பார்க்கப்படுகிறது. எனவே எதற்காக எதை பார்க்கணும்? ஏழாம் பாவம் என்றால் கணவன் மனைவி என்றால் அது என்ன பாவம்? அந்த பாவம் ஆண் ராசியா, பெண் ராசியா, அலி ராசியா என்ற நிலை. ஆண் கிரகம், பெண் கிரகம், அலி கிரகம், அதுபோல் ஆண் நட்சத்திரம், பெண் நட்சத்திரம், அலி நட்சத்திரங்கள், இதெல்லாம் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய பரம ரகசிய விதிகள். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலும் தெரிஞ்சுக்கலன்னாலும், அல்லது நம்பினாலும் அல்லது நம்பாவிட்டாலும், அல்லது நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும், இயற்கை தனது விதியை செம்மனே செய்து முடிக்கும். அதனால் காரிய ரூபமாக பார்த்து ஏமாந்து விடாமல் காரண ரூபமாக சென்று அதை கவனித்து, அந்த காரண ரூபமாக இருக்கக்கூடியவர் ஒரு சூட்சம ரூபத்தில் தொடர்பில் இருப்பார். அவரிடம் சென்று தொடர்பை ஏற்படுத்தி காரியம், காரணம், சூட்சமம் என்ன சொல்லுகிறது என்று கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டு, அப்பொழுது அந்த சூட்சமத்திலிருந்து காரணமும் காரணத்திலிருந்து காரியமும் நடைபெறுவதற்கு இன்னொரு சூட்சமநாதனும் இன்னொரு காரணநாதனும் இன்னொரு காரியநாதனும் அதே ஜாதகத்தில் வேறு பகுதியிலே அவர் தொடர்பில் இருப்பார். காரியத்தை தடுக்கக்கூடியவரை யார் என்று கண்டறிந்த பிறகு காரியத்தை செய்யக்கூடியவர் யார் என்பதை நம்மால் கண்டறிய முடியும். அதிலே இரண்டு நிலைகள் இருக்கின்றன. ஒன்று பொருள் காரகத்துவம், இன்னொன்று உயிர் காரகத்துவம். இந்த இரண்டு காரகத்துவத்தையும் தனியாக பிரித்தெடுக்க முடியாமலும் தெரியாமலும் பலரும் குழம்பி போய் திருமண பொருத்தத்திற்கு தேவையான உயிர்காரகத்துவத்தை பொருள் காரகத்துவத்தோடு இணைத்து பலன் பார்த்து ஏமாந்து விடுகின்றனர். அப்பா ஜோதிட சூத்திரமானது உயிர்காரகத்துவத்தையும் பொருள் காரகத்துவம் என்பதையும் இரண்டாகவும் தனித்தனியாக பாலையும் நீரையும் பிரிப்பது போல் பிரித்தெடுத்து உயிர்காரகம் இப்படி செயல்படுகிறது, பொருள் காரகம் இப்படி செயல்படுகிறது, இதை கவனியுங்கள் என்று உங்களுக்கு ஆன்லைன் வகுப்பின் மூலமாக தொடர்ந்து 5 ஆண்டுகள் 6 ஆண்டுகளாக தொடர்ந்து வகுப்பு நடந்துக்கிட்டே இருக்கும். நேர்முக வகுப்பு நடத்தினோம். அதன் பிறகு கொரோனா வந்தது. அதன் பிறகு ஆன்லைன் வகுப்பாக மாறியது. உலகமெங்கும் இருக்கக்கூடிய மக்கள் ஆன்லைனிலே நமக்கு ஜோதிடத்தை தெரிந்து கொள்ள ஆவலாக தெரிந்து கொண்டு மிகவும் சந்தோஷமாகவும் நேர்மையாகவும் மகிழ்ச்சியாகவும் திருமண பொருத்தம் பார்த்து அவர்கள் தனது சேவையை செய்கிறார்கள். எனவே ஒரு நிறைவு வேண்டும். ஜோதிடத்திலே ஒரு மன நிறைவு வேண்டும். நாம் சரியாக பொருத்தம் பார்த்தோம் என்று நமக்கு தெரிய வேண்டும். 10 பொருத்தம் பார்த்து கல்யாணம் செய்து 10 நாள் பிழைக்காவிட்டால் அந்த ஜோதிடம் இருந்தென்ன, இல்லாவிட்டால் என்ன என்ற கேள்விதான் அந்த தம்பதிகளுக்கு தோன்றும், அந்த குடும்பத்திற்கு தோன்றும். எனவே ஜோதிடத்தை நம்பி ஜோதிடரை நம்பியும் மோசம் போன மக்களுக்கு ஜோதிடத்தால் ஏற்பட்ட அவமானத்தையும் துன்பத்தையும் துயரத்தையும் அவமானத்தையும் ஜோதிடத்தால் கிடைக்கக்கூடிய சேவை அவர்களுக்கு கிடைக்காமல் தடுக்கப்பட்ட விதியையும் பார்த்தால் நாம் இன்னும் அதிகமாக ஜோதிடத்தை கற்க வேண்டும், உண்மையாக கற்க வேண்டும், நேர்மையாக கற்க வேண்டும். தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் பொருத்தம் பார்த்து நாம் பொருத்தம் சேர்த்தால் பல குடும்பங்கள் பிரிந்து விடுகின்றன, குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகின்றன, குழந்தை பிறந்த பிறகும் கணவன் மனைவி பிரிந்து விடுகிறார்கள். எனவே இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த பெண்ணினுடைய ஜாதகம் அப்படின்னு பார்த்தோம்னா 33 வயசாகுது, கல்யாணம் ஆகலை. ஜன்ம நட்சத்திர அதிபதியை கொண்டு பலன் கூறும் முறை, ஜன்ம நட்சத்திர அதிபதியை கொண்டு தலைவிதியை தீர்மானிக்கலாம். அப்பா ஜோதிட சூத்திரத்திலே 64 விதிகளிலே ஒரு விதியாக ஜன்ம நட்சத்திர அதிபதியை கொண்டு பலன் கூறும் முறையும் இருக்குது. இவர் பார்த்தீங்கன்னாக்கா உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர். சந்திரன் மகரத்தில் இருக்கிறார். சந்திரனும் சனியும் கூடிவிட்டார்கள். சந்திரனும் சனியும் ஒரே நட்சத்திரத்தில் கூடியிருக்கிறார்கள். எனவே இவர் சந்திரனும் சனியும் கூடிவிட்டால் ஏழரை சனியில் பிறந்தவர் என்று பொருள். சந்திரன் சனியோடு கூடி சனியின் வீட்டில் இருக்கிறார். ஏழரை சனியில் பிறந்தவர். அந்த சந்திரன் சனியுடன் கூடி இருவரும் சூரியன் சாரம் ஏறினார்கள். ஜன்ம நட்சத்திர அதிபதி சாரத்திலே சூரியன் சாரத்தில் ஏறினார்கள். அந்த சூரியன் லக்னத்திற்கு 11ஆம் பாவாதிபதி 10ஆம் பாவத்தில் அமர்ந்து அந்த சூரியன் மீண்டும் பூசம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலே சனியின் சாரத்திலே ஏறுகிறார். இந்த சனி பகவானுக்கு இந்த சூரியன் 7இல் இருப்பதால், சனி பகவானுக்கு சூரியன் 7இல் இருப்பதால் அதிவக்ர கதியில் இருக்கிறார் சனி பகவான். சனி பகவானுக்கு சூரியனோ பகை. சூரியனுடைய பார்வை சனிக்கு பட்டாலோ சனியினுடைய பார்வை சூரியனுக்கு பட்டாலோ இரண்டு பகை கிரகங்கள் சந்தித்து கொண்டால் என்ன நடக்கும் என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். இவர் ஜன்ம நட்சத்திராதிபதி சூரியன் சனியை பார்வையிடுகிறார், சனியோ சூரியனை பார்வையிடுகிறார். சந்திரனோ மனோகாரகனாகிய சந்திரனோ லக்னத்திற்கு 10ஆம் பாவ அதிபதியாகி லக்னத்திற்கு 4ஆம் பாவத்திலே கேந்திரத்திலே சுகஸ்தானத்திலே நின்று சனியுடன் கூடிய காரணத்தினால், சந்திரனுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி என்ற காரணத்தினால் சந்திரன் அங்கே வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும் கூட சந்திரனுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனியாக இருப்பதால் சனியுடன் அவர் கூடி சூரியன் சாரம் ஏறியதால் சந்திரனாகிய மனோகாரகன் இங்கே பலம் இழந்து விட்டார். ஆனால் அவர் ஜன்ம நட்சத்திர அதிபதி சாரத்திலே சனியோடு கூடி ஏறி நின்றார் என்ற பொழுது சனியினிடத்திலே அந்த சந்திரன் தனது பலத்தை கொடுத்து வைத்திருக்கிறார் என்று பொருள்படும். இப்படி இந்த ஜாதகத்திலே ஜென்ம நட்சத்திர அதிபதியான கிரகம் அதிவக்ரம் பெற்ற கிரகத்தின் சாரத்தில் ஏறிவிட்டால் திருமணத்தடை இருந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் அப்பா ஜோதிட சூத்திரம் கூறக்கூடிய விதிகளில் ஒன்று. 64 விதிகளில் அது ஒரு விதி. ஜன்ம நட்சத்திராதிபதி அதிவக்ரம் பெற்ற கிரகத்தின் சாரத்தில் ஏறி நின்றால் திருமணத்தடை இருந்து கொண்டே இருக்கும். இந்த ஜாதகம் அந்த ஜாதகத்தோடு சேர்ந்ததுதான். ஜன்ம நட்சத்திர அதிபதியான சூரியன் அதிவக்ரம் பெற்ற சனிச்சாரத்தில் ஏறினார். அதுவும் சூரியனுக்கு பகை கிரகமான சனி பகவான் அவருடைய வீட்டிலே ஆட்சி பலம் பெற்று சந்திரனுடன் கூட மனோகாரகனாகிய சந்திரனுடன் கூடி மனோபலத்தை சந்திரன் சனியிடம் கொடுத்து அந்த சனியின் மூலமாக சூரியனுக்கு தருகிறார். சூரியன் மீண்டும் சனிச்சாரம் ஏறினார். எனவே சனி பகவான் சூரியனுடைய நட்சத்திரத்திலும் சூரியன் சனி பகவானுடைய நட்சத்திரத்திலும் நட்சத்திர பரிவர்த்தனையும் இங்கே பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த ஜாதகத்திற்கு தொடர்ந்து தடை இருந்து கொண்டே இருக்கும். அந்த தடையை நீக்குவதற்கு, அந்த தடையை உடைப்பதற்கு, அந்த தடையை நீக்கி திருமணம் செய்து வைப்பதற்கு சனி பகவான் முக்கிய காரணமாக இருக்கிறார். காரியம் காரணம் சூட்சுமம். எனவே ஏழாம் பாவ தொடர்பில்லாமல் ஒருவருக்கு திருமணம் நடப்பதில்லை. லக்னம் மற்றும் இரண்டாம் ஏழாம் பாவ தொடர்பு இருந்தால் அவர்களுக்கு திருமணம்.
ராகு திசை சுக்கிர புத்தி செவ்வாயினுடைய அந்தரம் நடக்குது. ராகுவோ லக்னத்திற்கு 3இல் நின்றார், சுக்கிரன் சாரம் ஏறினார், லக்னாதிபதி சாரம் ஏறினார், லக்னாதிபதி 8ஆம் பாவாதிபதியாக இருக்கிறார். ராகு சுக்கிரன் சாரம் ஏறினார், சுக்கிரன் லக்னாதிபதி மற்றும் எட்டுக்குடையவன் லக்னத்திற்கு 11ஆம் பாவத்திலே நின்றார். லக்னாதிபதியாக மட்டும் இருந்தால் நிச்சயம் அவர் திருமணத்தை செய்து வைத்து விடுவார். அவர் லக்னத்திற்கு 8ஆம் பாவ அதிபதியாகவும் இருப்பதால் ராகு லக்னாதிபதியை தொட்டாரா அல்லது அட்டமாதிபதியை தொட்டாரா என்று கேள்வியை கேட்கும் பொழுது லக்னத்திற்கும் மறையவில்லை, 8ஆம் பாவத்திற்கும் மறையவில்லை என்பதால் லக்னபாவ தொடர்பை தரும் பொழுது 8ஆம் பாவ தொடர்பையும் சேர்த்தே தருவார். தொடர்ந்து திருமண தடை இருந்து கொண்டே இருக்கும். தசாநாதனாகிய ராகுவுக்கும் அட்டமாதிபதி சாரத்தில் ஏறி நின்ற காரணத்தினால் லக்ன தொடர்பு கிடைத்தும் அட்டமாதிபதியின் தொடர்பு கிடைப்பதால் தொடர்ந்து திருமண தடை இருந்து கொண்டே இருக்கும். அட்டமாதிபதியுடன் கூடிய 2ஆம் பாவாதிபதி 7ஆம் பாவாதிபதி 2 7ஆம் பாவ அதிபதியான செவ்வாய் எட்டுக்குடையவனுடன் கூடினான். ஏன் லக்னாதிபதியுடன் கூடினான் என்று சொல்லலாம் என்றால், ஒரு பாவம் சுபத்தை செய்து ஒரு பாவம் அசுபத்தை செய்தால் சுபத்துவத்தை விட அசுபத்துவமே அங்கே மேலோங்குகிறது. அப்போ இங்க இவர் 8ஆம் பாவத்திற்கும் மறையவில்லை, லக்னத்திற்கும் மறையவில்லை. எனவே இரண்டு பாவ பலனையும் ஒரே நேரத்தில் செய்தால் அது பலன் தராது. ஒன்று, அவர் 8ஆம் பாவ பலனை முழுவாக தருவாரா, லக்ன பாவ பலனை தருவாரா என்றால், எட்டுக்குடையவனோடு செவ்வாய் சேர்ந்தான், லக்னாதிபதியோடும் சேர்ந்தான், 2 7ஆம் பாவாதிபதி அட்டமாதிபதியுடன் கூடினான் என்ற நிலையிலே இந்த கிரகம் கேதுசாரமாகிய நிழல் கிரகச்சாரத்தில் ஏறி நின்றது. அங்கே ஜீவன் இல்லாமல் போனது. ஜீவா சரீரா, ஜீவன் இருக்கிறது, சரீரம் இல்லை. இதுபோல் பாவ தொடர்பு ராகுவுக்கு கிடைத்தாலும், 2 7ஆம் பாவ தொடர்பு ராகுவுக்கு கிடைத்தாலும் அவர் அட்டமாதிபதியாக சுக்கிரன் இருப்பதால் திருமணத்தடை அங்கேயும் இருந்து கொண்டே இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அப்படியானால் எப்பதான் திருமணம் நடக்கும், எப்படிதான் திருமணம் நடக்குங்கிற அந்த கேள்வி இங்கே தொக்கி நிற்கிறது. இதற்கான விடையாக இன்னும் பலவிதமான கணித முறைகள் இதில் இருந்தாலும் கூட, இதில் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் யார் உதவி செய்ய முடியும், உண்மையான உதவியை யார் செய்ய முடியும் என்றால், ராகு பகவான் இதிலே 7ஆம் பாவத்திலே இருக்கும் பொழுது சுலபமாக திருமணத்தை செய்திருக்கலாம். 1.5 ஆண்டுகள் இங்கு 7ஆம் பாவத்தில் இருந்தால் ராகு திசை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த காலத்திலே இவர்கள் நம்மிடத்தில் வரல. இப்ப ராகு எங்க வந்துட்டார்? மீனராசிக்கு வந்துட்டார். 7ஆம் பாவத்தை கடந்து ஒரு தசாநாதன் எந்த பாவ தொடர்பு கிடைக்கவில்லையோ அந்த பாவத்திலிருந்து திசை நடத்தும் பொழுது சுலபமாக திருமணத்தை முடிக்கலாம். பரிகார காலம் என்று அதை நாம் கூறுகிறோம்.
ஆனால் இப்பொழுது ஆறாம் பாவத்திற்கு ராகு வந்து விட்டார். எனவே இப்பொழுது இதற்கு ஒரு சுலபமான பரிகார முறைகளை கையாண்டால் நிச்சயமாக சனி பகவானுடைய அனுகிரகத்தை நாம் பெற முடியும். சனி பகவான் தான் இதில் முக்கிய காரணமாக எதிர்த்து நிற்கிறார். ஆனால் எதிர்த்து நிற்கக்கூடிய அந்த சனி பகவானிடம் நாம் முறையாக சில பரிகாரங்களை செய்து அவரிடம் ஆசியை பெற்றால் சுலபமாகவும் நல்லபடியாகவும் சீக்கிரமாகவும் திருமணம் நடந்தேறும் என்பதை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். தடை செய்யக்கூடியவரே தடையை நீக்குவார். தடை செய்யக்கூடியவரே திருமணத்தை செய்து வைப்பார். திருமணத்தை தடை செய்யக்கூடியவர் எவரோ அவரை சரியாக நாம் கண்டறிந்தால், அவரிடத்திலே நாம் சரணடைந்தால், அவர் அந்த காரியத்தை செய்து வைக்கும் நிலையிலும் அவர் இருப்பாரேயானால் நிச்சயமாக அவருடைய திருப்பாதத்தை நாம் கெட்டியாக பிடித்து கொண்டோமானால் அவர் நம்மை நிச்சயம் காப்பாற்றுவார் என்று கூறி, நீங்களும் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களையும் சாபங்களையும் நிவர்த்தி செய்து கொள்ள, திருமணம் நடந்தேற, கணவன் மனைவி பிரியாமல் இருக்க, வம்சம் தழைக்க, நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கும் பேரக்குழந்தைகளுக்கும் திருமணம் செய்து வைக்கும்படியான நிலையில் தொடர அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு வழிகாட்டுகிறது. அப்பா ஜோதிட சூத்திரம் ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்களை கொண்டது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.